ஹலோ எவ்ரிவான், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இப்ப அடுத்தது கவனிங்க. கீழே உள்ள பழமொழிகள் காட்டும் சரியான கருத்தை தெரிவு செய்க. கங்கையிலே மூழ்கினாலும் காக்கை அன்னமாகுமா? என்ன மீனிங்? சில முயற்சிகளை கைவிட வேண்டும். பயனற்ற செய்கை, இயற்கையை மாற்ற முடியாது, பயனற்ற முயற்சி. புள்ளிகள் வடிவ கவனிங்க. உண்மையிலே காக்கை வந்து கங்கையில மூழ்கிறது பிள்ளை நமக்கு தான், மனிதர்களை பொறுத்த வரைக்கும் தான் நிறம் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். விளங்கிட்டா? அப்ப இந்த பறவைகளை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. அது அப்ப எதுக்காக வந்து கங்கையில மூழ்குதுன்னா இதை முதல் விளங்கிக் கொள்ளுங்க. அது தான் கருப்புல இருந்து நிறம் மாறணும் அப்படின்றதுக்காக மூழ்கையில. அதுக்கு போயிட்டு உடம்பு சூடா இருக்கு அப்படின்னா சூட்டை தணிக்கத்தான் போயிட்டு அப்படி செய்யறது. இதை விளங்கிக் கொள்ளுங்க, சரிதானே? சோ இது வந்து இதோட முயற்சின்றே இதை நம்ம சொல்ல இயலாது. அது வேற ஒன்றுக்கு போகுது, நம்ம அதை வேற ஒரு விஷயத்துக்கான முயற்சி அப்படின்ட்டு எடுத்துக்கொள்ள இயலாது. அதே போல அது ஒரு பயனற்ற செய்கன்னு நம்ம சொல்ல இயலாது. அதுக்கு சூட்டை தணிக்கணும், அதுக்கு போயிட்டு குளிக்குது, சரிதானே? சோ இது வந்து ஆனா இது மூழ்கினாலும் அப்படி என்னதான் இப்ப அது சூட்டை தணிக்கத்தான் போகுதுன்னு வைங்களேன், அது போயிட்டு ஆனா மூழ்கி மூழ்கி எலும்புது, நம்ம பாக்குறோம் அது மூழ்கி எலும்புது. ஆனா என்ன, அதுல கலர் கூட மாறையில, சாரி அதோட நிறம் என்ன செய்யல, மாறையில. அப்ப அதுக்கு நம்ம எப்படி சொல்ல போறோம் அப்படின்னா இயற்கையை மாற்ற முடியாது. சில சில விஷயங்கள்ல வந்து இயற்கையை நம்மளால மாற்ற முடியாது. அதுக்கு உதாரணத்துக்கு தான் இந்த பழமொழியை சொல்றது. விளங்கிட்டா? இயற்கையை மாற்ற முடியாது. அதே போலதான் உயர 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 பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகுமா? அதுவும் இதுவும் ஒரே அர்த்தம்தான். உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி அன்னமாகுமா? அடுத்தது கவனிங்க, எருமை வாங்க முன் நெய்க்கு விலை பேசலாமா? எருமை வாங்க நெய்க்கு எருமை வாங்க முன் நெய்க்கு விலை பேசாதே.
நாலாவது.
நாலாவதா? நாலாவதா தேவையற்ற முன்னாயுத்தம். ஹப்ஷா என்ன சொன்னீங்க?
மிஸ்.
விலங்க இல்லம்மா, ஸ்டக்.
நாலாவதா வடிவ கவனிங்க. எருமை வாங்குறதுக்கு முன்னுக்கும் நெய்க்கு விலை பேசாத அப்படின்னா, இப்ப எருமையே வாங்கல, சரிதானே? எருமை வாங்கின பிறகு அதுக்கு தீனி போட்டு அதுக்கு இந்த பால் கறந்து அதுக்கு பிறகு அந்த பாலை எடுத்து பிறகு நெய் ஆக்குறது, சரிதானே? பால் எடுத்து அதை தயிருக்கு வச்சு பிறகு தயிர், அது நிறைய ப்ரொசஸ் இருக்கு. அப்ப இப்படி வந்து அது எத்தனையோ ஸ்டெப்புக்கு பிறகுதான் நெய் ஆக்குறது. அதை இன்னும் நம்ம எருமையே வாங்கல, சரியா? மாடே வாங்கல. இப்ப உதாரணமா இது எப்படி சொல்லலாம்னா, நம்ம இப்பதான் ஏ லெவல் எடுக்கிறோம். இப்ப எடுக்கக்குள்ளேயே நீங்க ஒழுங்கா படிக்கவே இல்லை. ஆனா நீங்க உங்களுக்கு கற்பனை எல்லாம் எப்படின்னா லோயர் ஆகிட்டு நீங்க போற மாதிரி, சரியா? இன்னும் இப்ப ஏ லெவல் பிள்ளையா சொல்றேன். அப்ப இதை எப்படி சொல்றதுன்னா, இனித்தான் நீங்க பாடம் படிக்க போறீங்க, சரி? நல்லா படிச்சா மட்டும்தான் லோ கிடைக்கும். லோ கிடைச்சா தான் அங்க போயிட்டு நம்ம படிச்சு அதுக்கு பிறகு அங்க ட்ரைனிங் செஞ்சு எல்லாமே பாஸ் பண்ணா தான் லோயர் ஆகலாம். ஸோ இப்படி, சரியா? இப்படி ஒரு விஷயம்தான் இந்த எருமை வாங்குறதுக்கு முதல்ல நம்ம நெய்க்கு விலை பேசுறது. அப்ப இதை எதுக்காக சொல்றது அப்படின்னா, இன்னும் எருமையே வாங்கல நெய்க்கு விலை பேசாத இப்படி சொல்றது அளவு கடந்த கற்பனைக்கு தான் சொல்றது. ரைட்? அத சின்ன பிள்ளையா இருக்கும்போது நமக்கு இப்படி ஒரு இங்கிலீஷ் அந்த புக்ல வந்து இப்படி ஒரு கதை போட்டிருப்பாங்க. ஒரு பால்காரி வந்து குடத்துல பால் எடுத்துட்டு போறா. அப்ப பிறகு அந்த பாலை வித்து தான் பணக்காரி ஆகிறது, அப்படி ஒரு கற்பனையோட போவா. ரைட்? அப்புறம் கடைசியா அவட கற்பனையில நேரா பார்க்காம நடந்து அவ பிறகு அந்த குடத்தையே உடைச்சிருவா. ரைட்? அவ தலையில இருந்த குடம் வந்து கீழே விழுந்து உடைஞ்சிரும். சரி, தலையில இல்லை இடுப்புல போல சம்திங். அப்ப இப்படி வந்து இது என்னத்துக்காக அது அந்த கதை சொல்லிப்பாங்கன்னா, இந்த அவ ஓவரா கற்பனை பண்ணிட்டு போவா, அதுக்காக, சரிதானே? ஆகவே இந்த அளவு கடந்த கற்பனை அப்படின்றதுக்கு தான் இந்த பழமொழியை சொல்றது. அடுத்தது கவனிங்க, உழுகிற மாடானால் உள்ளூரில் விலைப்படாதா. இது ஆல்ரெடி வந்திருக்குதுன்னு நினைக்கிறேன், ஞாபகம் இருக்கா? உழுகிற மாடானால் உள்ளூரில் விலைப்படா. கவனிங்க, இது எதுக்கு சொல்ற அப்படின்னா, சிறந்த பொருள் இருக்குதானே, அதுக்கு இப்ப உழுகிற மாடு அப்படின்னா, இப்ப உதாரணமா ஊருக்கு வெளியில வந்து திருமணம் பேசுற சில பேருக்கு வந்து அப்படித்தான் பார்ப்பாங்க. அப்ப இப்படித்தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, சரிதானே? அதுக்குத்தான் இது பொருத்தம். ஏண்டா ஒரு பெஸ்டா இருந்தா ஊராக்களே தெரியும் நம்ம எப்படியாப்பட்ட ஆக்கள் அப்படின்னு. சோ நல்லவங்களா இருந்தா என்ன செய்வாங்க, ஊருக்குள்ளேயே தேடி வரேன்.
அப்ப இது வந்து ஊருக்குள்ள தேடுறதுக்கு அந்த தகுதியற்றது அப்படின்ற மாதிரி தான். சரியா? சில பேருக்கு வந்து வெளியூர்லதான் விருப்பமே இருக்கும். அப்ப அது வேற விஷயம். ஆனா இது வந்து பெரும்பாலும் வந்து இதை இப்படித்தான் நோக்குவாங்க. எப்படின்னா நல்ல பொருளுக்கு ஊருக்குள்ளேயே மதிப்பிருக்கும் இல்லைங்களா? அப்ப உழுகிற மாடானால் ஒழுங்கா உழக்கூடிய மாடா இருந்தா அதை உள்ளூர்லயே வாங்கிடுவாங்க. சோ அதுக்கு என்ன, இப்ப வெளியூருக்கு கொண்டு போய் விற்க போறாங்க அப்படின்னா அந்த மாட்டுல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம் இல்லைங்களா? ஆகவே நல்ல பொருளுக்கு மதிப்பதிகம் அப்படின்றதுதான் பெஸ்டா இருந்தா அதுக்கு எங்க போனாலும் மதிப்பு இருக்கும். குப்பையில் போட்டாலும் குன்றிமணி மங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அந்த மாதிரி. அடுத்தது போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலை, வக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை. என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் பிள்ளைகள்? போக்கத்தவன் அப்படின்னு சொன்னா போக்கு கற்றவன். சரியா? போக்கு கற்றவன், பிறருக்கும் போக்கு வந்து கற்றுக் கொடுப்பவன், அவனைத்தான் போக்கத்தவன் சொல்றது இல்லைங்களா? போக்கு கற்றவனுக்கு போலீஸ் வேலை, வக்கத்தவனுக்கு அல்ல வாக்கு கற்றவனுக்கு, வாக்கு கற்றுக் கொடுப்பவனுக்கு வாத்தியார் வேலை. விளங்கிட்டா? சோ இதைத்தான் போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலை, வக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை இப்படி சொல்றது. சோ போக்கு கற்றுக் கொடுப்பவனுக்கு போலீஸ் வேலை இல்லைங்களா? வாக்கு கற்றுக் கொடுப்பவனுக்கு வாத்தியார் வேலை. இதுதான் அர்த்தம். அது மூன்றாவது, மற்றவர்களுக்கு போக்கு கற்றுக் கொடுப்பவனுக்கு போலீஸ் வேலை, வாக்கு கற்றுக் கொடுப்பவனுக்கு வாத்தியார் வேலை. சரிதானே? அடுத்தது கவனிங்க, சேலை கட்டிய பெண்ணை நம்பாதே அப்படின்னா என்ன மீனிங்? என்ன அர்த்தம்? சேலை கட்டிய பெண்ணை நம்பாதே. உண்மையிலே சேலை கட்டிய அப்படின்னா சேல் அகட்டிய. சரியா? சேல் அகட்டிய பெண்ணை நம்பாதே அப்படின்னா சேல் மீன் போன்ற கண் இருக்கு தானே, அதை சொல்றது. எப்படின்னா கண்ணால மத்தாக்களை பாக்குற, எப்ப கணவன் பக்கத்துல இருக்கும்போது. சோ இதைத்தான் சொல்லுவாங்க, கணவன் உடன் இருக்கும் போது கண்ணை அகட்டி வேறொருவனை பார்க்கும் பெண்ணை வந்து நம்பாத. இதுதான் அர்த்தம். கணவன் உடன் இருக்கும் போது கண்ணை அகட்டி வேறொருவனை பார்க்கும் பெண்ணை நம்ப கூடாது. இல்லைங்கிட்ட என்ன, சேலை கட்டி அல்ல, சேல் அகட்டி. சரி, கண்ணை அகட்டி பாக்குற அப்படின்னு சொல்லுவான். இப்ப கணவனுடன் இருக்கும்போது கண்ணை அகட்டி வேறொருவனை பார்க்கும் பெண்ணை நம்பாதே. இதான் அர்த்தம். அடுத்தது கவனிங்க, மரபு தொடர் வாழையடி வாழையாக அப்படின்னா என்ன அர்த்தம்? வெரி குட், பரம்பரை தொடர்ச்சிக்கு சொல்றது. வாழையடி வாழையாகன்னு சொன்னா இந்த விதி படம் பாத்தீங்களா, அதுல வந்து அந்த அப்பா அப்பா மாதிரியே புள்ள இருக்கிறான் அப்படின்றது சொல்றதுக்கு தான் வாழையடி வாழையாக இவங்களோட வேலை இவங்களோட பழக்கங்களே இப்படித்தான். விளங்கிட்டா? அன்று அப்பா அப்படி செஞ்சார், இன்றைக்கு மகன் இப்படி செய்யறான் அப்படின்னு சொல்லுவா. விளங்கிட்டா? பரம்பரை தொடர்ச்சியை தான் அது சொல்றது குறிக்கும். குட்டிச்சுவர். குட்டிச்சுவர்னா இப்படி குட்டிச்சுவரா போயிட்டேன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒன்றுக்குமே பயன் இல்லாம இருக்கிறது குட்டிச்சுவர் ஆகிட்டால். சரியா? ஃபெயில்னோடனே அப்படி இருக்கிறாள் வீட்டை குட்டிச்சுவர் ஆகிட்டாள் அப்படியே சொல்றது. ஸோ பயனின்றி இருத்தல் இதைத்தான் குறிக்கும். அடுத்தது கொட்டி அளத்தல். கொட்டி அளத்தல்னா மிகுதியாக பேசுறத சொல்றது. மிகுதியாக பேசுதல், அதுதான் கொட்டி அளத்தல்.
ஹலோ எவ்ரிவான், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.